ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து நம்ம ஹெர்பல் ஹேர் ஆயில் தாங்க நம்ம பார்க்க போகிறோம். இன்றைக்கி வந்து சமையல் கிடையாது. நம்ம வந்து வீட்டில் வந்து அழகாக வந்து எப்படி ஹெர்பல் ஹேர் ஆயில் பண்ணுறது அப்படின்றத தாங்க நம்ம பார்க்க போகிறோம். இதில் உள்ள நன்மைகள்லாம் என்னென்னன்றதை பார்த்துடலாங்க. முதல்ல வந்து சின்ன வெங்காயம் பார்த்துடலாங்க. சின்ன வெங்காயம் வந்து நமக்கு தலையில் முடி இல்லை அப்படின்னா கூட, வழுக்க தலையாக இருந்தால் கூட இதில் வந்து புது முடியை வந்து வளர செய்யுதுங்க. இதில் அவ்வளோ சத்து இருக்குங்க. அடுத்து வந்து பாதாம்ங்க. நான் ஒரு 10 பாதாம் எடுத்து வச்சுருக்கேன். இதில் வந்து ஒமேகா 3யும் ஒமேகா 6ம் இருக்குங்க. இதில் வந்து கொழுப்பு சத்து வந்து நிறைய இருக்குங்க. அதுக்காக வந்து முடி வளர்றதுக்கு நிறைய ஸ்ட்ரென்த்தும் இது கொடுக்குது. அதுக்காக நம்ம வந்து பாதாம் எடுத்திருக்கோம். அடுத்து வந்து வேப்பிலைங்க. வேப்பிலை வந்து பொடுகு பிரச்சனையெல்லாம் சரி செய்யுங்க. நமக்கு பூச்சி வெட்டு இருந்துச்சு அப்படின்னா கூட இதில் உள்ள கசப்பு தன்மைக்கு வந்து நமக்கு அதையும் சரி செய்யுங்க. இது குளிர்ச்சியும் கூட. அடுத்து வந்து செம்பருத்தி பூங்க. செம்பருத்தி வந்து சூப்பரான ஒரு கண்டிஷ்னரும் கூட. இது வந்து நல்லா முடியை வந்து நல்லா சாஃப்டாக வந்து நமக்கு கொடுக்குங்க. நல்ல சாஃப்ட்னஸ் இதில் கொடுக்குங்க. அதனால் செம்பருத்தி எடுத்திருக்கேன். அடுத்து வந்து கருஞ்சீரகங்க. கருஞ்சீரகம் வந்து எதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நல்லா கருமையாக நல்லா கருகருன்னு வந்து முடி வளர செய்யுதுங்க. இது பாருங்கள், இது வந்து இப்படி தான் இருக்கும் கருஞ்சீரகம். இது வந்து நல்லா வந்து ஒரு க்ரோத்து வந்து நல்ல முடிக்கு வந்து நல்ல க்ரோத்தை கொடுக்குது இது. இப்போ வந்து நெல்லிக்காங்க. நெல்லிக்காய் வந்து வைட்டமின் சி நிறைய இதில் இருக்குங்க. இதில் வந்து புது முடியை கூட நமக்கு வளர செய்யுதுங்க. முடி நல்லா அடர்த்தியாகவும் நீளமாகவும் வர்றதுக்கு நல்லா வந்து ஹேர் க்ரோத் வந்து நல்லா வந்து ஸ்ட்ராங் செய்கிறதுங்க இது. இப்போ வந்து கருவேப்பிலைங்க. கருவேப்பிலையும் நம்ம எடுத்துக்கலாம். கருவேப்பிலை எதுக்கு எடுக்கிறோம் அப்படின்னா நரமுடியை வந்து போக செஞ்சு முடியை வந்து நல்லா கருகருன்னு வந்து இந்த முடியை கொடுக்குதுங்க இது. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா கரிசலாங்கண்ணிங்க. இதுதாங்க மெயினான இன்க்ரீடியன்ஸு. இது கிடச்சதுன்னா கண்டிப்பாக இதை மிஸ் பண்ணிடாதீங்க. மிஸ் பண்ணாமல் இதை வாங்கிருங்க. இது வந்து வெள்ளை கரிசலாங்கண்ணிங்க. இது வந்து முடியை வந்து நல்லா அடர்த்தியாகவும் நீளமாகவும் இது வந்து செய்யுங்க. இது வந்து விட்டமின் ஏ நிறைய இதில் இருக்குது. இது வழுக்க தலையை கூட சரி செய்யுங்க இந்த கரிசலாங்கண்ணி. அடுத்து பார்த்திங்கன்னா இது ரெண்டாவது பேட்சுங்க தட்டு. முதல்ல உங்களுக்கு ஒரு இன்க்ரீடியன்ஸ் காட்டியாச்சு. இப்போ ரெண்டாவது இதுங்க. உங்கள் தட்டு பத்தாதனால இன்னொரு தட்டில் காட்டியிருக்கேன். இது வந்து மருதாணிங்க. மருதாணி வந்து நமக்கு வந்து செம்பட்டை முடியை வந்து சரி செஞ்சு நல்லா கருமையான முடியை வந்து கொடுக்குது. இது வந்து நல்லா உங்களுக்கு வந்து குளிர்ச்சியான தன்மையை கொடுக்குதுங்க. அடுத்து வந்து பிளாக் சீடுங்க. பிளாக் சீடுமே ரொம்ப. அடுத்து வந்து பிளாக் சீடுங்க. இது வந்து ஆளி விதைன்னு சொல்லுவாங்க தமிழில். இதுவும் வந்து முடி வளர்ச்சிக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. இது ஒரு ஜெல்லி கன்சிஸ்டன்சியில் இருக்குங்க இது. வைட்டமின் பியும் ஈயும் ஒமேகா 3யும் கொழுப்பு அமிலங்கள் வந்து இதில் நிறைய இருக்குங்க. நமக்கு வந்து டேண்டர்ஸ் வந்து நிறைய கொட்டுது அப்படின்னா அதை வந்து நல்லா இதை வந்து சரி செய்யுங்க இது. அடுத்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து கற்றாழைங்க. சோற்று கற்றாழைன்னு சொல்லுவாங்க இதை. இதுவும் வந்து நமக்கு முடி வளர்ச்சியை வந்து நிறைய இது வந்து கொடுக்குதுங்க.
முடி தூண்டுதல் வந்து நிறைய கொடுக்குதுங்க. இதில் வைட்டமின், தாதுக்கள், ஆன்டி ஆக்சைடு இதெல்லாம் நிறைய இருக்குது. ரத்த ஓட்டத்தை வந்து இது வந்து சரி செய்யுதுங்க. அடுத்து வந்து செம்பருத்தி இலைங்க. செம்பருத்தி பூவும் எடுத்திருக்கோம், செம்பருத்தி இலையும் எடுத்திருக்கோம். இது வந்து சூப்பரான இது ஹேர் கண்டிஷனருங்க. இது முடிக்கு வந்து நல்ல ஒரு சில்கியான கண்டிஷனை வந்து இது கொடுக்குதுங்க. அதனால் நம்ம வந்து இது செம்பருத்தி இலை எடுத்திருக்கோம். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா பொன்னாங்கண்ணிங்க, நாட்டு பொன்னாங்கண்ணி இது. இதுவும் கிடச்சதுன்னா இதுவும் கண்டிப்பாக சேர்த்துக்குங்க. பொன்னாங்கண்ணி எண்ணெயினே தனியாக வந்து நமக்கு வந்து கிடைக்கிது. இதுவும் வந்து சூட்டெல்லாம் நல்லா தணிச்சு இதுவுமே முடிக்கு வந்து நல்ல க்ரோத்தை வந்து நல்லா கொடுக்குதுங்க இதுவும். அடுத்து பார்த்திங்கன்னா வெட்டி வேருங்க. வெட்டி வேரும் நமக்கு வந்து நல்ல குளிர்ச்சி தன்மையை வந்து நல்லா கொடுக்குதுங்க இதுவும். அதனால் இதுவுமே முடிக்கு ரொம்ப நல்லது, வளர்ச்சிக்கு நல்லதுங்க. அதனால் இதையும் சேர்த்துருக்கோம். அடுத்து வந்து வெந்தயங்க. வெந்தயம் வந்து நம்ம நைட்டே வந்து ஊற வச்சுக்கிறணுங்க. இது வந்து ஒரு நல்ல ஒரு கண்டிஷனர் மாதிரி தான். இதுவும் நல்லா வந்து சில்கியாகவும் நமக்கு வந்து கூந்தல் வந்து நல்ல பேனு ஈறு இதெல்லாம் இருந்துச்சு, பொடுகெல்லாம் இருந்துச்சுன்னா அதையும் வந்து இது வந்து சரி செய்யுங்க. இதில் கசப்பு தன்மை இருக்கிறனால இதுவும் ஒரு சில்கியான முடியை வந்து கொடுக்குங்க. குளிர்ச்சியும் கூட இது. அவ்வளோதாங்க நம்ம ஹெர்பல் ஆயில் செய்கிறதுக்கு இவ்வளோதாங்க நம்ம இன்க்ரீடியன்ட்ஸ் எடுத்திருக்கோம். இதுவே நமக்கு நல்ல முடி வளர்ச்சியை நல்லா அதிகமாக போகிறதுக்கு, இதுவே நமக்கு வளர்ச்சியை தூண்டி விடுறதுக்கு இதுவே நமக்கு போதுமான நல்ல பொருள் தாங்க இதெல்லாம். இப்போ வாங்க எப்படி செய்கிறதுன்றதை பார்த்துடலாம். அவ்வளோதாங்க நம்ம இதில் உள்ள பெனிஃபிட்ஸ் தாங்க இப்போ சொன்னோம். இப்போ வந்து நம்ம கீரை இந்த இலைகள்லாம் எடுத்திருக்கோம் பார்த்தீங்களா. இதெல்லாம் பூச்சியெல்லாம் இருக்கான்னு சரி பார்த்துக்குங்க. இதெல்லாம் சரி பார்த்துட்டு நல்லா வாஷ் பண்ணணுங்க. கத்தாழைலாம் பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு பக்கம் முள்ளாக இருக்குது பாருங்கள். இதெல்லாம் கட் பண்ணிடணும். கட் பண்ணிவிட்டு இதில் ஒரு எல்லோ கலரில் ஒரு ஜெல்லி மாதிரி வரும். அதெல்லாம் நல்லா சுத்தம் பண்ணிவிட்டு இதுக்குள்ளே இருக்கிற ஜெல்லி மட்டும் நம்ம எடுத்துக்கிறலாங்க. மற்றபடி இந்த இதில் உள்ள விதையெல்லாம் நீக்கிட்டு இதெல்லாம் எடுத்துடலாங்க. இப்போ எல்லாத்தையும் சுத்தம் பண்ணிட்டு வந்துடலாம். எல்லாமே கீரை ஐட்டம் பூராமே நம்ம எல்லாமே கழுவிட்டு வந்தாச்சுங்க. இப்போ மிக்சி ஜாடி எடுத்துக்கோங்க. அதில் வந்து கரிசலாங்கண்ணி போட்டுக்கலாங்க. நல்லா ஒரு கைப்பிடி அளவு நான் வந்து எடுத்திருக்கேன். இது முதலே நீங்கள் கீரைக்காரங்கள்ட்ட சொல்லி வச்சிட்டிங்க அப்படின்னா அவங்க வந்து எடுத்து வச்சுருவாங்க. நான் அப்படி தான் சொல்லி வாங்கினேன் இதை. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா ஒரு கைப்பிடி அளவு வந்து மருதாணி எடுத்திருக்கேங்க. அதை இதோட சேர்த்துடலாம். இது வந்து பொன்னாங்கண்ணிங்க. இது மட்டும் நான் கொஞ்சமாக தான் சேர்த்துருக்கேன். அடுத்து கருவேப்பிலைங்க, அதுவும் ஒரு கைப்பிடி. செம்பருத்தி இலைங்க, வேப்பிலைங்க. இது வந்து கொஞ்சமாக இந்த வெந்தயம் ஊற வச்சுருக்கோம் பாருங்கள் தண்ணி, அந்த தண்ணியை ஊற்றிக்கலாம், வேறு எதுவும் ஊற்ற வேணாம். இந்த வெந்தயம் ஊற வச்ச தண்ணியவே கொஞ்சமாக ஊற்றி இதை ஒரு அரைச்சிட்டு வந்துடலாங்க. இதை பாருங்கள், முதல்ல இலையெல்லாம் போட்டு ஃபுல்லாக கொஞ்சோண்டு இந்த வெந்தய தண்ணியே போட்டு நல்லா அடித்தாச்சுங்க. இதை எடுத்து வச்சுட்டு இப்போ வந்து நம்ம வந்து நெல்லிக்காய், இந்த சின்ன வெங்காயம் இதெல்லாம் போட்டு அடிச்சிடலாங்க. இதை ஒரு ஏனத்தில் எடுத்து வச்சிடலாம். இப்போ அதே மிக்சி ஜாடியிலே பாதாமுங்க, ஒரு 10 பாதாமு, சின்ன வெங்காயம் வந்து ஒரு 10 to ஒரு 15 வெங்காயம் வரைக்கும் எடுத்துக்கோங்க. நெல்லிக்காய் எடுத்துக்கலாங்க. அடுத்து இப்போ கருஞ்சீரகங்க, நம்ம நைட்டே ஊற வச்ச வெந்தயங்க, ஆளி விதைங்க, அதையும் இதோட சேர்த்துடலாம். இப்போ இதையும் அரைச்சிட்டு வந்துடலாம். பாருங்கள், நம்ம 2 பேட்சாக வந்து இதை வந்து அரைச்சாச்சுங்க. பாருங்கள், இதையும் அரைச்சிட்டு வந்தாச்சு. இப்போ வாங்க எப்படி எண்ணெய் ரெடி பண்ணுறதுன்ற பார்த்துடலாம். தேங்காய் எண்ணெய் காய்ச்சறதுக்கு இரும்பு கடாயை எடுத்துக்கோங்க, அப்போ தாங்க நல்லது. இதில் உள்ள அயனும் நமக்கு வந்து கிடைக்குங்க. நான் 1 லிட்டர் அளவு வந்து தேங்காய் எண்ணெய் எடுத்திருக்கேன், செக்கு எண்ணெய் எடுத்திருக்கேன். இப்போ எண்ணெய் ஊற்றியாச்சுங்க. 1 லிட்டர் அளவு வந்து நான் தேங்காய் எண்ணெய் ஊற்றியிருக்கேன். இது வந்து நல்லா காயட்டுங்க. இன்னும் காயலை, இது கொஞ்சம் காயட்டும். எண்ணெய் வந்து நல்லா காஞ்சிருச்சுங்க. இப்போ வந்து நம்ம இந்த பொருள் அரைச்ச பொருள் இந்த விழுதெல்லாம் இதில் சேர்த்துடலாங்க. கொஞ்சம் தள்ளி நின்று இது சேர்த்துங்க. இன்னும் சுறுசுறுன்னு நம்ம மேலே பட்டுற போது, அதனால் கொஞ்சம் பெரிய கரண்டியாக வச்சு கொஞ்சம் தள்ளி நின்றுட்டு இதெல்லாம் போடுங்க. கற்றாழையோட பல்ப்பு உள்ளே இருக்கும் பாருங்கள், அதையும் இதோட சேர்த்துடலாங்க. எல்லாத்தையும் நல்லா அடி பிடிக்காமல் மிக்ஸ் பண்ணி விடுங்க. அப்பப்போ வந்து கலந்து விட்டுக்கிட்டே இருக்கணுங்க. இதை அடி பிடிக்காமல், இல்லைன்னா பொங்கி உங்களுக்கு வந்து ஊற்றிரும். அப்பப்போ கலந்து விட்டுக்கிட்டே இருக்கணும். இதை செம்பருத்தி இலையில் உள்ள இந்த காம்பு பகுதியும் இந்த நடுவில் உள்ள இந்த பகுதியும் எடுத்துட்டு இதையுமே நம்ம எண்ணெயோடு சேர்த்துடலாங்க. அங்கே இதில் உள்ள காம்பு பகுதியும் எடுத்தாச்சு, இதையும் இதோடு சேர்த்துடலாங்க. வெட்டி வேரும் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேங்க, அதையும் இதோடு சேர்த்துடலாம். இது இன்னும் டைம் ஆகுங்க. இதில் இருக்கிற நல்ல அந்த ஈரப்பதையெல்லாம் நல்லா போகணுங்க. இதில் இருக்கிற ஈரம்லாம் நல்லா போகணும். அப்போ தான் நமக்கு ஃபுல்லாக வந்து நல்லா எண்ணெய் கெடாமல் வரும். இது இன்னும் டைம் ஆகும், இது நல்லா காயறதுக்கு. இது நல்லா அப்படியே இருக்கட்டுங்க. சிம்மில் தான் நான் வச்சுருக்கேன். அப்பப்போ வந்து அடி பிடிக்காமல் மட்டும் வந்து வந்து அப்பப்போ கிளறி விட்டுக்குங்க. நல்லா பாருங்கள், நல்லா வந்து காஞ்சிக்கிட்டே இருக்குது. இன்னுமே இதில் வந்து கொஞ்சம் ஈரப்பதம் இருக்க தான் செய்யுது. இன்னும் கொஞ்சம் நேரம் ஆகுங்க இது. அப்பப்போ மட்டும் இது மாதிரி கிளறி விட்டுக்கிட்டே இருங்க. பாருங்கள், நம்ம எண்ணெய் வந்து சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. பாருங்கள், எந்த நேரமாக இருக்குன்னு பாருங்களேன். நல்லா கருமையான நேரமாக இருக்குது. இது ஒரு 5 மணி நேரம் 6 மணி நேரம் அப்படியே நம்ம வச்சிடலாங்க. இதில் உள்ள சலசலப்புலாம் நல்லா அடங்கிருச்சு. இதில் நம்ம போட்ட பொருள்லாம் பாருங்கள், நல்லா மொறு மொறுன்னு ஆயிடுச்சு. கொஞ்சம் கூட இதில் வந்து ஈரப்பசையே இருக்கக்கூடாதுங்க. அப்போ தான் வந்து நமக்கு 6 மாதம் ஆனாலும் எண்ணெய் வந்து கெட்டு போகாத, சிக்கு வடையெல்லாம் அடிக்காது. இப்போ வந்து நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணியாச்சு. ஸ்டவ் ஆஃப் பண்ணியாச்சு. இதை அப்படியே ஆற வச்சுட்டு ஃபில்ட்ரு பண்ணுறப்போ பார்க்கலாங்க. பாருங்கள், நம்ம சூப்பரான எண்ணெய் வந்து ரெடி பண்ணியாச்சு. ஹேர் ஆயில் வந்து ரெடி பண்ணியாச்சுங்க. நல்லா ஆறிடுச்சு, நல்லா ஆறிடுச்சு. இது அப்படியே ஃபில்ட்ரு பண்ணிட வேண்டியதாங்க. இது ஃபில்ட்ரு பண்ணுறதுக்கு நல்லா ஒரு ஏனத்தை வந்து நல்லா சுத்தம் பண்ணி வச்சுக்கோங்க. அது உங்கள்கிட்ட கண்ணாடி கிளாஸாக இருந்தாலும் சரி, இல்லை அப்படின்னா சில்வர் சம்படமாக இருந்தாலும் சரிங்க. நல்லா ஸ்டோரேஜ் பண்ணி வச்சுக்கிறதுக்கு நல்லா சுத்தம் பண்ணி நல்லா இதெல்லாம் <clears throat> வெயிலில் காய வச்சு அதுவுமே எடுத்து வச்சுக்கோங்க. கொஞ்சம் கூட இதில் ஈரப்பசையே இருக்கக்கூடாதுங்க.
இந்த ஹோர் கிராத்துக்கு இது முடி வளர்ச்சிக்கு ரொம்ப நல்லதுங்க. நம்ம எல்லா பொருளுமே நல்ல நன்மையான பொருள் தான், முடி வளர்ச்சிக்கான நன்மையான பொருள் தான் போட்டிருக்கோம். நீங்கள் வந்து இதை டெய்லி வந்து தேய்ச்சிக்கிட்டே வாங்க. நீங்கள் தேய்ச்சிக்கிட்டே வந்தீங்கன்னா உங்களுக்கு ரிசல்ட் வந்து சொல்லுங்கள், என்கிட்ட எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லுங்கள். பாருங்கள், இது மாதிரி ஒரு துணியை வச்சு நல்லா இது மாதிரி புழிஞ்சு விட்ருங்க. நல்லா இப்படி புழிஞ்சு விட்ருங்க. நல்லா ஒரு ஒயிட் கிளாத் எடுத்து நல்லா இப்படி புழிஞ்சு விட்ருங்க. எண்ணெய் இதில் நிறைய எண்ணெய் இருக்கும், நம்ம புழிஞ்சு விட்டோம்னா தான், இல்லைன்னா இதுலேயே எல்லாமே வந்துடும். எண்ணெயெல்லாம் இதுலேயே நிறைய ஒட்டிக்கிறோம். அதனால் இதை நல்லா புழிஞ்சிருங்க. பாருங்கள், நல்லா சூப்பராக வீட்டிலேயே ஹேர் ஆயில் ரெடி பண்ணியாச்சுங்க. பாருங்கள், நல்லா கருகருன்னு இருக்குது பாருங்கள். இதை வந்து டெய்லியுமே தேய்ச்சிக்கிட்டே வரணும். கண்டிப்பாக தேய்ச்சிக்கிட்டே வந்தோம்னா தான் நமக்கு வந்து உடம்புல இருக்கிற சூடு இதுவும் தணிக்கும். நமக்கு வந்து முடியும் நல்லா அடர்த்தியாக வந்து வளருங்க. சொட்டையாக இருக்கிற இடத்துல கூட நமக்கு வந்து வேகமாக அது வந்து தேய்ச்சிக்கிட்டே வந்தோம்னா நமக்கு முடி வளரும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா எல்லாருமே உட்காந்துக்கிட்டே வேலை பார்க்குறாங்க. அந்த சூடு அதுலேயே முடி நல்லா கொட்டிடும். அதனால் இது டெய்லியுமே தேய்ச்சிக்கிட்டே வராங்க. காலேஜ் போகிற பிள்ளைங்க, வேலைக்கு போகிறவங்கெல்லாம் சரியாகவே எண்ணெயே தேய்க்கவே மாட்டாங்க. இது ஈவினிங் வந்து கூட நீங்கள் தேய்ச்சிட்டு மறுநாள் கூட நல்லா வாஷ் பண்ணிக்கலாங்க. இதை நீங்கள் யூஸ் பண்ணிவிட்டு இது மாதிரி ரெடி பண்ணிவிட்டு யூஸ் பண்ணுங்கள். டெய்லி யூஸ் பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு எங்களுக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். Thank you for வாட்சிங். பாருங்கள், நமக்கு வேஸ்டேஜ் போக இது ஒரு அரை லிட்டருக்கு கொஞ்சம் மேலே இருக்கும். நான் இந்த இதில் டெய்லி தேய்க்கிறதுக்கு இதில் கொஞ்சம் நான் எடுத்து வச்சுக்கிட்டேங்க. இது இவ்வளோ எண்ணெய் வந்திருக்கு நமக்கு. நான் ஒரு பாருங்கள், நம்ம 1 லிட்டர் எண்ணெய் வந்து காய்ச்சணும். இல்லை நமக்கு வந்து 3/4 லிட்டர் தான் கிடச்சிருக்கு. பாருங்கள், இதெல்லாம் எவ்வளோது சக்கை தாங்க. இதெல்லாம் நல்லா கம்ப்ளீட்டாக புழிஞ்சு எடுத்துட்டேன். ஒரு காட்டன் கிளாத் வச்சு நல்லா புழிஞ்சு எடுத்துருங்க. அவ்வளோதாங்க. எண்ணெய் எப்படி இருக்குன்னு தேய்ச்சிட்டு எனக்கு கமெண்ட்ஸில் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். Thank you for வாட்சிங்.